வேதா, நீ இங்கேயா இருக்க? ஏய், என்னாச்சு உனக்கு? ஏன் அழுதுட்டு இருக்க?
என் மாமி அப்பவே சொன்னா, சினிமாக்காரன்லாம் வேணாண்டி, அவ பேருக்கு தான் பூநூல் போடுவா, ஆனா கண்டதையும் குடிப்பா திம்பான்னு. நீங்க அப்படி இருக்க மாட்டீங்கன்னு நம்பினேன்.
அதுக்கு என்ன இப்ப?
என்னவா? எந்த கழிசட ஹோட்டல்ல இருந்து கண்டதையும் வாங்கிட்டு வந்து அந்த சனியனை கடிச்சு வீடு பூரா துப்பி வச்சிருக்கேன். பிராமணனா நீங்க?
ஏய், நானாடி சாப்பிட்டேன்? நானா மட்டன் சாப்பிட்டேன்?
பின்ன நானா சாப்பிட்டேன்? அஷோ, அத சொல்றதுக்கே எனக்கு வாயெல்லாம் கொமட்டுறது.
அம்மா என்றழைக்காத உயிரில்லையே. அம்.
ஆ சொல்லு.
எங்க இருக்கே
சொன்னா பயந்துருவேன்.
சொல்லுங்கண்ணா.
கிருஷ்ணாம்பேட்டை சுடுகாட்டில் இருக்கேன்.
ஐயோ, அங்க எதுக்கு போனேன்?
பேயை பத்தி இன்டர்வியூ பண்ணலான்னு வந்தேன்.
நல்லா பண்ணல் இன்டர்வியூ. முதல்ல பருப்பிட்டு வாங்கோ. ஒரு ஹாப்பி நியூஸ்.
அப்படியா? என்ன விஷயம்?
ம், வீட்டுக்கு வாங்கோ சொல்றேன்.
மேட்ரு என்னன்னு சொல்லு.
வாங்கோண்ணா.
சரி வரேன்.
ஒரு நிமிஷம். வரும்போது ஸ்வீட் பாக்ஸோட வாங்கோ.
நம்பரே வரலையே, யாரா இருக்கும்? ஹலோ.
வேதா, வேதா, எனக்கு அந்த பிஞ்சு கருவை சாப்பிடணும் போல இருக்கு. கொடுத்துறியா? கொடுக்குற, கொடுத்துரு,
முடியாது.
அத கலைச்சிரு, கலைக்கிற.
என்னால முடியாது, என்னால முடியாது.
எனக்கு வேணும், கொடுத்துரு,
ம். ம்.
கொடுத்துரு.
என்னம்மா ஆச்சு? முத முதல்ல கன்சீவ் ஆயிருக்க, அதை ஏமா கலைக்கணுங்கிற?
எனக்கு பிடிக்கல, கலைச்சிருங்க.
தப்புமா, இந்த சந்தோஷம் எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்ல.
எனக்கு பிடிக்கல, கலைச்சிருங்க.
எதுக்கும் ஒரு தடவை நல்லா யோசிச்சுக்கோமா. இப்ப அவசரப்பட்டு பின்னாடி வருத்தப்பட போற.
எனக்கு பிடிக்கல, கலைச்சிருங்கன்னு சொல்றேன்ல.
சரிம்மா, நீ வெளியில வெயிட் பண்ணு, மத்த பேஷண்ட்டுங்களை நான் பார்த்துட்டு வரேன்.
சீக்கிரம் சீக்கிரம். ம். ம்.
டாக்டர், அந்த அம்மா நிதானத்தில் இல்லை, ஏதோ ப்ராப்ளம் நினைக்கிறேன்.
அதான் நானும் ஃபீல் பண்றேன்.
அவங்க ஹஸ்பண்ட் எனக்கு தெரியும். அவங்க ஹஸ்பண்ட் சினி ஃபீல்டில் தான் ஒர்க் பண்ணுறாரு. எங்கள் அப்பா தான் அவங்களுக்கு வீடு பார்த்து வச்சாரு. எங்கள் அப்பா கிட்ட நம்பர் வாங்கி அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட பேசட்டுமா?
ஓகேம்மா.
ஓகே.
என்னடி ஆச்சு உனக்கு? சந்தோஷமான விஷயம் சொல்றேன்னு ஃபோன் பண்ண, இப்போ நேரா ஹாஸ்பிட்டல் போயிருக்க. எதிரி சந்தோஷம்? நீ கன்சீவ் ஆனதா இல்ல கருவு கலைக்க போனதா?
எனக்கு பிடிக்கல, இப்பவும் சொல்றேன், நான் கலைக்க தான் போறேன்.
வேதா,
இது இல்லைன்னா ஆயிரம் ஹாஸ்பிட்டல். இந்த சனின்னு ஒழிச்சு கட்டாம நான் விட மாட்டேன்.
ஏய்.
என்வயித்துல உண்டானதை வச்சுக்கிறதும் வழிச்சு எரியறதும் என்இஷ்டம். இதுல நீ தலையிட்ட
மரியாதை கெட்டுடும்.
ராஜாதி ராஜாய பிரதிக்க சாகினே நம வயம் வைஸ்வரனாய குர்மகே சமேகா மாங்கா மகாமாயமக்கியம் காமேஸ்வரோ வைஸ்வரவனோதாதோ குபேராய விஸ்ரவனாய. எடுத்துக்கம்மா. மகாராஜாய நமஹ. ராதான்னு எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சாமி.
ராணிமா சௌக்கியமாக இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் சாமி.
குழந்தை கல்யாணம் எந்த லெவலில் இருக்குது?
இப்பதான் பாத்துக்கிட்டு இருக்கோம்.
இங்கே வந்துட்டீங்கல்ல, கல்யாணம் முடிஞ்ச மாதிரி தான்.
உங்க வாய் முகூர்த்தம் பலிக்கட்டும் சாமி.
கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
ஆ இந்தாங்க எடுத்துங்க. ஆ இந்தாங்க. ஆ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இந்த செல்ஃபோன் வேற. மாப்பிள்ளையா? மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களா?
இல்லை மாமா, வேதா வேதா நடந்துக்கிறது எதுவுமே சரியில்லை மாமா. ஒரே பிரச்சனை.
பிரச்சனையா? என்ன மாப்பிள்ளை, என்ன பிரச்சனை?
டாக்டர், நான் மயிலாப்பூர்லேருந்து பேசுகிறேன். உங்கள் அப்பாயின்மெண்ட் வேணும். ஓ, இப்பயே வரலாமா? Thank you doctor.
மாப்பிள்ளைக்கு ஆச்சாரம்னா என்னன்னே தெரியல. வீட்டுக்குள்ளேயே செருப்போடு நடக்கிறான்னு சொன்னியே, இது என்னம்மா?
அதனால என்ன, அப்பப்போ சம்பிரதாயத்தை மாத்திக்க வேண்டியதுதான்.
மாற்றிக்கிட்டியா இல்லை மாறிட்டியா? இந்தம்மா சோட்டா நிற்கிற அம்மன் பிரசாதம்.
என்ன திடீர்னு வந்திருக்கே?
உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சௌரியம் இல்லை, எப்பவும் உன் ஞாபகம் தான். அதான் உன்னை கூட்டு போகலான்னு வந்தேன்.
முடியாது, நான் வரமாட்டேன்.
ஏண்டா?
அவரை விட்டுட்டு நான் எப்படிப்பா தனியா வர முடியும்?
மாப்பிள்ளை இதே சென்னையில் அஞ்சு வருஷம் பேச்சுலராக குப்பை கொட்டினவர் தான். அவர் எல்லாம் பார்த்துப்பார், நீ புறப்படு.
இல்லப்பா, நான் அவராண்ட ஒரு வார்த்தை கேட்கணும்.
நான் கேட்டுட்டேன், அவருக்கு எல்லாம் தெரியும். ஆட்டோ பிடிக்கத்தான் போயிருக்காரு, புறப்படு வா. வாம்மா.
என் பின்னால யாரோ வராங்க, முதல்ல அவங்கள போ சொல்லுங்க.
யாரையும் காணலம்மா, யாரும் வரல.
இவ்ளோ நேரம் வந்தாங்களே.
இல்லையம்மா, நீ ஏதோ யோசனையில் வந்துட்டு இருந்த, மனப்பிரமையாக இருக்கும். வா, உள்ள வா வா.